Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி idlidosai aappam. நான் ஒரே மாவில் மூணையும் செய்து காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப பஞ்சு போல் டேஸ்டாட்டும் இருக்கும். இதை எப்படி செய்தலான்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துருவோம். நான் ரெண்டு கப்பு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு. இப்போ இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். இந்த டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இந்த மூணையும் சேர்த்து நல்லா கழுவி ஒரு நாலு மணிக்கூர் ஊற வச்சிடணும். நான் நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா கழுவி வச்சு இப்போ தண்ணி விட்டு ஊற வச்சாச்சு. ஒரு நாலு மணிக்கூர் ஊறட்டு நாலு மணிக்கூர் கழித்து பார்ப்போம். பாருங்கள், நாலு மணிக்கூர் கழித்து நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா ஊறின அரிசியை எடுத்து தண்ணியை வடிகட்டிக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் பாதி அளவு சேர்த்துருவோம். இப்போ நான் ஒரு ஒரு கப்பு பழைய சாதம் எடுத்திருக்கேன். ரொம்ப பழைய சாதம் எடுக்கக்கூடாது. நம்ம காலையில் வடித்த சாதம் நைட்டில் போட்டுக்கலாம். நான் காலையில் வடித்த சாதம் தான் தண்ணியில் போட்டுக்கிட்டு அதில் ஒரு கப்பு அழுத்தி எடுக்கணும். அழுத்தி எடுத்து அதில் பாதி அந்த மொதல் போட்ட அரிசி கூட சேர்த்துருங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டு. இப்போ அடுத்ததையும் அரிசியும் போட்டு மீதி இருக்க சாதத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. நம்ம மொதல் அரைச்சது கூட விட்டுடலாம். வச்சுட்டு கொஞ்சம் மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி விடுங்க. கொஞ்சம் தண்ணி விடுங்க பார்த்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரெண்டு நேரம் அரைச்ச மாவுகள் எல்லாம் சேர்ந்து ஒன்று போல் வரணும். நல்லா கலந்து விடுங்க. நான் மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி கூடுதல் விட்டுட்டேன். இதோட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். பார்ப்போம் இட்லி எப்படி வரும்னு பார்ப்போம். இதை இப்போ மூடி வச்சு அடுத்த நாள் காலையில் பார்ப்போம். குறைஞ்சது எட்டு மணிக்கூர் தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் புளிச்சிடும் ரொம்ப. பாருங்கள், எவ்வளோ பொங்கி வந்து இருக்குது பாருங்கள். மாவே பஞ்சாட்டம் தான் இருக்குது பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு எடுங்க. இதில் நம்ம எதுவும் ஆப்பத்துக்கு பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா பஞ்சு போல் வரும். பாருங்கள், தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுக்கிட்டு நம்ம இட்லியாட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இட்லிக்கு கொஞ்சம் தண்ணி போல் தான் இருக்குது. ஆனால் வரும் பார்ப்போம். இதோட கூட கொஞ்சம் கெட்டியாக வச்சிடுங்க.
இப்போ விட்டாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கணும். இட்லி பானையில் இப்படி கொதித்த உடனே அதில் வைங்க, வச்சுருங்க. இதில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. பத்து நிமிஷம் நல்லா வேகட்டு. பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிட்டு நல்லா வெந்து இருக்கும். பாருங்கள், நான் ஒரு கத்தி வச்சு குத்தி பார்க்க போகிறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது உள்ளே போக சமயம். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிருவோம். நல்லா ஆறின பிறகு எடுத்தால் போதும். இப்போ நம்ம ஆப்பத்துக்கு பார்த்துருவோம். ஆப்பத்துக்கும் கரெக்டான பக்குவத்தில் தான் இருக்குது. தண்ணி எதுவுமே சேர்க்கலைன்னா அப்படியே நம்ம பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்கவே வேண்டாம். பாருங்கள், இப்போ ஆப்பத்தை சுட்டு எடுத்துருவோம். பாருங்கள், இது நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் நீ ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்க வேண்டாம். ஒரே நாளையில் நீங்கள் சுட்டு எடுத்துடணும். ஏன்னா நம்ம பழைய சாதம் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் ரொம்ப அதிக நாள் வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்க வேண்டாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டு. அது முருகலாக வரணும். இப்படி முருகலாக வந்திருக்கணும். பாருங்கள், பஞ்சு போலையும் சுட்டு எடுக்கலாம், முருகலாட்டும் சுட்டு எடுக்கலாம். பாருங்கள், இது எவ்வளோ முருகலாக இருக்குது. பாருங்கள், இப்போது ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லியையும் எடுத்துருவோம். கொஞ்சம் ஆறுனோட எடுத்தீங்கன்னா ஒட்டாமல் வரும். பாருங்கள், இவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. பாருங்கள், கையில் எடுக்கக்கே வருது. நம்மளுக்கு கரெக்டான அளவில் தான் இருக்குது. த ரொம்ப தண்ணி அதிகமாட்டும் இல்லை. நம்ம பச்சரிசி நிறைய சேர்த்துருக்கிறதுனால அப்படி இருக்குது. பாருங்கள், இப்போ ஆப்பமும் ரெடி ஆகிட்டு இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இட்லி எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். தண்ணியெல்லாம் அளவு கரெக்டாக தான் இருக்குது. பாருங்கள், இப்போ நம்ம தோசையை சுட்டு பார்த்துருவோம். தோசைக்கல் அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சதும் எண்ணெய் தடவி விட்டுட்டு ரெண்டு கரண்டி மாவை விடுங்க. இதுவும் நல்லா சாஃப்டாட்டும் சுட்டு எடுக்கலாம், நல்லா முறுமுறுனையும் சுட்டு எடுக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாட்டும் இருக்கும். இதையும் எடுத்துடலாம், மீதி இருக்கிறதையும் விட்டுடலாம். நான் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, நைட்டில் சுடுறதுக்காக வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போது தோசையும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தோசை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பஞ்சு போல் இருக்கும். இப்போ இட்லி தோசை ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரே மாவில் மூணும் நம்ம செய்து எடுத்துடலாம். இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.